Hi friends, welcome to my story channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, கவலைகளிலிருந்து விடுபட இந்த கதை கேளுங்க. சூப்பரான ஒரு மோட்டிவேஷனல் ஸ்டோரிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மளுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம வாட்ச் பண்ணுங்க. கவலைகளிலிருந்து விடுபட இந்த கதையை கேளுங்க. அவளது பெயர் தீபா. நாள்தோறும் சிறு சிறு விஷயங்களுக்காக மனம் கவலையடைந்தாள். வேலை, குடும்பம், எதிர்காலம் எல்லாம் சுமையாய் தோன்றியது. அவள் சிரிக்க மறந்திருந்தாள். ஒரு நாள் அவள் தன்னையே கேட்டாள், இதுதான் வாழ்க்கையா? அந்த இரவு அவள் வெளிச்சமில்லா ஜன்னல் வழியே விண்ணை நோக்கி பார்த்தாள். நட்சத்திரங்கள் அமைதியாக பிரகாசித்தன. அவளது மனம் மெதுவாக அமைதியானது. நட்சத்திரங்களும் இருளில்தான் பிரகாசிக்கின்றன என்று நினைத்தாள். அந்த நிமிடம் அவள் உள்ளத்தில் சிறு நம்பிக்கை பிறந்தது. அடுத்த நாள் காலை அவள் பூங்காவுக்கு நடந்து சென்றாள். சிறு குழந்தைகள் சிரிப்பை பார்த்ததும் அவளது மனம் இலகுவானது. ஒரு மூதாட்டி பூக்களை பறித்து புன்னகைத்தாள். அவள் கேட்டாள், அம்மா, நீங்கள் இவ்வளவு அமைதியாக இருப்பது எப்படி? மூதாட்டி சொன்னாள், கவலை தீராது, ஆனால் நம் அதை விடலாம். அந்த வார்த்தைகள் தீபாவின் இதயத்தில் பதிந்தன. அவள் மனதை புரிந்து கொள்ள முயன்றாள். எதை கட்டுப்படுத்த முடியுமோ அதில்தான் கவனம் செலுத்தினாள். மற்றவை அவை புயல் போல் வந்து போகட்டும் என்று தீர்மானித்தாள். அவளது முகத்தில் சிறு அமைதி தெரிந்தது. அவள் தினமும் ஒரு பக்கத்தில் தனது உணர்ச்சிகளை எழுதத் தொடங்கினாள். இன்று நான் சிரித்தேன் என்றாள். எழுதும் நாள் வந்தது. அவள் அந்த சிறு மகிழ்ச்சியில் பெரும் அர்த்தம் கண்டாள். கவலைகளை எழுதுவது அவற்றை வெளியேற்றுவது போல இருந்தது. மனதில் ஒரு புதிய அமைதி கூடியிருந்தது. ஒரு நாள் அவனுடைய நண்பர் சாயா அவளிடம் சொன்னார், நீ மாறிவிட்டாய். தீபா சிரித்தாள். ஆம், நான் என்னை அறிய தொடங்கியுள்ளேன். அவள் மற்றவர்களிடம் எதிர்பார்ப்பை குறைத்தாள். அதற்கு பதிலாக தன்னிடம் அன்பை அதிகப்படுத்தினாள். அதுவே அவளது உண்மையான மாற்றம். தீபா யோகா கற்றுக்கொண்டாள். மூச்சு இழுத்த போது மனம் இலகுவானது. ஒவ்வொரு ஆசனமும் அவளை கவனத்திற்குள் இழுத்தது. அவள் கற்றுக்கொண்டாள், இப்பொழுது இப்பொழுதுதான் உண்மையா வாழ்கிறேன். அந்த பொழுது அவளது கவலைகள் ஒளியின்றி மறைந்தன. அவள் சமூக ஊடகங்களை ஒரு வாரம் நிறுத்தினாள். முதலில் சற்று வெறுமை இருந்தது. ஆனால் சில நாட்களில் மனம் தெளிவடைந்தது. அவள் உண்மையான உலகை மீண்டும் கண்டாள். நேற்றைய சாயங்காலம் அவளுக்கு ஒரு புதிய அர்த்தம் கொண்டது. ஒரு நாள் அவள் கடற்கரைக்கு சென்றாள். அலைகள் அடித்த ஒலியை கேட்டாள். ஒவ்வொரு அலையும் விடு விடு என்று சொல்வது போல இருந்தது. அவள் கண்களை மூடி ஆழ்ந்த மூச்சு விட்டாள். அந்த நிமிடம் கவலைகள் கடலில் கரைந்தன. அவள் கற்றுக்கொண்டாள், அமைதி வெளியில் இல்லை, உள்ளே உள்ளது. எத்தனை புயலாக இருந்தாலும் மனம் அமைதியாக இருக்க வேண்டும். அவள் தன்னிடம் நன்றி சொன்னாள். நீ விடாமுயற்சி செய்துள்ளாய். தன்னம்பிக்கை அவளுக்கு புதிய ஆற்றல் தந்தது. அந்த இரவு அவள் அமைதியாக உறங்கினாள். அடுத்த நாள் காலை தீபா காஃபி குடிக்க சூரியனை கண்டாள். ஒளி அவளது முகத்தில் விழ மனம் நிறைந்தது. ஒவ்வொரு நாளும் புதிது என்று அவள் நினைத்தாள். அவள் கடந்ததை நினைக்காமல் இன்றைய நாளை வாழத் தொடங்கினாள். அதுதான் உண்மையான விடுதலை. அவள் சிறிய விஷயங்களில் மகிழ்ச்சியை கண்டாள். மழைத்துளிகள், பறவைகளின் குரல், குழந்தையின் சிரிப்பு, இந்த நொடிகள் அவளுக்கு புதிய உயிர் தந்தன. அவள் உணர்ந்தாள், மகிழ்ச்சி ஒரு பழக்கம். அவள் அதை தினமும் பயிற்சி செய்தாள். ஒரு நாள் வேலைப்பளு அதிகமாகவே இருந்தது. முன்போல் கவலை அடையவில்லை. அவள் தன்னை அமைதியாகச் சொன்னாள், இது கூட கடந்து போகும். அந்த ஒரு வரி அவளுக்கு ஓர் ஆயுதமாக இருந்தது. அதாவது இதுவும் கடந்து போகும். அவள் அந்த நாளை சிரித்தபடி முடித்தாள். சாயா மீண்டும் அவளிடம் சொன்னாள், இப்போ நீயே பலருக்கு தூண்டலாகிவிட்டாய். தீபாவோ சிரித்தாள். நான் எனக்காக கற்றதை மற்றவர்களுக்கும் சொல்லணும். அவள் ஒரு சிறிய குழுவை தொடங்கினாள். கவலை இல்லா கிளப். அவர்கள் வாரம் ஒரு முறை கூடினார்கள். அந்த குழு பலருக்கு நம்பிக்கையையும் கொடுத்தது. அந்த சந்திப்பில் ஒவ்வொருவரும் தங்களின் கதையை கூறினர். ஒருவர் அழுதார், ஒருவர் சிரித்தார். ஆனால் இறுதியில் அனைவரும் மன நிம்மதி கிடைத்தது. தீபா சொன்னாள், நாம் ஒவ்வொரு ஒருவருக்கொருவர் ஒளி. அந்த வரி பல இதயங்களில் தொடர்ந்தது. அவள் இப்போது வாழ்க்கையை வேறுபட்ட கோணத்தில் பார்த்தாள். கவலை வந்தால் அதை வரவேற்றாள், ஓடவில்லை. அது தற்காலிகம் என்பதை அவள் அறிவாள். அவள் நம்பிக்கை வைத்தாள். நான் சமாளிக்க முடியும், என்னால் எந்த பிரச்சனையும் சமாளிக்க முடியும். அதுதான் அவளின் ஆற்றல். அவள் தினமும் தன்னுடன் பேசிக்கொண்டாள். இன்று என்ன கற்றுக்கொண்டாய் என்ற கேள்வி. ஒவ்வொரு நாளும் ஒரு சிறு பதில் கிடைத்தது. அது ஒரு தியானம் போல இருந்தது. அவள் தன்னையே நண்பனாக ஏற்றுக்கொண்டாள். ஒரு நாள் அவளது பழைய நினைவுகள் மனதில் வந்தன. அவை இப்போது அவளை காயப்படுத்தவில்லை. அவள் அவற்றை புன்னகையுடன் பார்த்தாள். அந்த அனுபவங்கள் தான் அவளை வலிமையாக்கியவை. அவள் நன்றியுடன் மனதில் நன்றி என்றாள். அவள் இப்போது பிறரின் கவலைகளையும் கேட்கத் தொடங்கினாள். அவளது வார்த்தைகள் மற்றவர்களுக்கு ஆறுதலாகி. முன்பு தன்னை பார்த்தவர்கள் முன்பு தன்னை காப்பாற்றிய தீபா இப்போது பிறரை வெளிச்சம் பார்க்க வைத்தாள். அவளது உள்ளம் நிறைந்தது. அவள் தனது முதல் புத்தகத்தை எழுதினாள்.
“விடு, வாழ், வாழ்ந்து காட்டு.” அந்த புத்தகம் பலரின் இதயத்தை தொடர்ந்தது. அவள் உணர்ந்தாள், தன் வேதனையையும் ஒருவரின் வழிகாட்ட வழிகாட்டியாக முடியும் என்று. அவள் சுய நம்பிக்கையுடன் முன்னேறினாள். அந்த நாளில் அவள் மீண்டும் சிரித்தாள். ஒரு பேட்டி நிகழ்ச்சிக்கு அவளை அழைத்தனர். அங்கு அவள் சொன்னாள், கவலை மறையாது, ஆனால் நாம் மாறலாமே. அந்த வாக்கியம் அனைவரையும் சிந்திக்க வைத்தது. கைத்தட்டல்களோ முழங்கின. அவள் மனதில் அமைதி மட்டுமே இருந்தது. அந்த இரவு அவள் மீண்டும் விண்மீன்களை நோக்கினாள். அவள் நினைத்தாள், இதுதான் எனது பயணம், கவலைகளிலிருந்து வலிமைக்குள் வந்த பாதை. ஒவ்வொரு கண்ணீரும் ஒரு பாடமாக இருந்தது. அவள் நன்றி அவள் நன்றி கூறினாள். வாழ்க்கையே உனக்கு நன்றி. அவள் இப்போது ஒரு வாழ்க்கை ஆலோசகராக மாறினாள். பலரும் அவளை சந்தித்து பேசினர். அவள் ஒவ்வொருவருக்கும் ஒரே வார்த்தை சொன்னாள், தன்னை நம்பு, தன்னை மட்டும் நம்பு. அந்த ஒரு வார்த்தை பலரின் வாழ்க்கையை மாற்றியது. தீபா மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தாள். அவள் தன் பழைய குறிப்புகளை படித்தாள். அந்த கவலைகள் இப்போது சிறு புயலாக தோன்றின. நான் அதிலிருந்து வளர்ந்து விட்டேன் என்றாள். அவள் தன்னிடம் பெருமையாக இருந்தாள். அதுதான் உண்மையான வெற்றி. அவள் ஒரு நாள் தன்னிடம் ஒரு கடிதம் எழுதினாள். நன்றி தீபா, நீ உன்னை விடவில்லை. அவள் அந்த கடிதத்தை புத்தகத்தின் முதல் பக்கத்தில் வைத்தாள். அது அவளது வாழ்க்கையின் அடையாளம், ஒரு பயணத்தின் நிறைவு போல இருந்தது. அவள் இப்போது சிறிய கிராமங்களுக்கு சென்று பேசினாள். கவலைகள் வாழ்வின் பகுதி, ஆனால் நம் அடையாளம் அல்ல என்றாள். மக்கள் அவளை மனம் கனிந்தே கேட்டனர். அவளது குரலில் உண்மை இருந்தது. அது அவர்களுக்கு ஒளியாயிற்று. அவள் மீண்டும் கடற்கரையில் நின்றாள். அலைகள் பழைய நினைவுகளைப் போல் அடித்தன. ஆனால் இப்போது அவள் அமைதியாக இருந்தாள். அவளது முகத்தில் நம்பிக்கை, கண்களில் வெளிச்சம். அவள் தன்னிடம் சொன்னாள், நான் விடுபட்டு விட்டேன். அவள் வாழ்வை கற்றுக்கொண்ட பாடங்களை கண்டாள். ஒவ்வொரு கவலையும் ஒரு ஆசிரியன், ஒவ்வொரு விழுதலும் ஒரு முன்னேற்றம். அவள் உலகை இன்பத்துடன் பார்த்தாள். வாழ்க்கை இப்போது அவளுக்கு பரிசாக இருந்தது. ஒரு மாணவி அவளிடம் கேட்டாள், அம்மா, நீங்கள் எப்போதும் அமைதியாக இருப்பது எப்படி? தீபா சிரித்தாள். ஏனெனில் நான் எனக்குள்ள அமைதியை நம்புகிறேன். அந்த பதில் குழந்தையின் மனதில் பதிந்தது. அவள் புதிய தலைமுறைக்கும் நம்பிக்கை விதைத்தாள். அது அவளது உண்மையான பணி. மாலையில் சூரியன் மறைந்த போது தீபா சாளாரத்தருகே அமர்ந்தாள். அவள் முகத்தில் அமைதி, இதயத்தில் நன்றி. அவள் மெதுவாக சொன்னாள், கவலைகளிலிருந்து நான் விடுபட்டு விட்டேன். அந்த குரல் காற்றில் கலந்தது. வாழ்க்கை அவளிடம் சிரித்தது. ஆம், நீ வாழ்ந்து விட்டாய் என்று. என்ன நேயர்களே, நம்மளுடைய இந்த ஸ்டோரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளவுதாங்க. எவ்வளவுதான் கவலை இருந்தாலும் மூலையில உட்காந்து அழுகுறதை விட இதுவும் கடந்து போகும்னு சொல்லி வாழ்ந்தீங்கன்னா ரொம்பவே லைஃப்.